The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல பிரதமர் நரேந்திர மோடிக்கு மிகப்பெரிய தலைவலியா ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா எல்லாரும் சுட்டி காட்டக்கூடிய நபர் இவர்தான். பீகார் மாநிலத்துல இவர் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அரசியல் சாதுரியங்களும் சமரசம் இல்லாமல் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சண்டை மாருதம் அப்படின்றது மிகப்பெரியது. யார் அவரு? பீகார் அரசியல்ல அவர் அப்படி என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? ஏன் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இவர் மிகப்பெரிய த்ரெட்டனா இருக்கிறாரு அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா அதை நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்ப நடக்கக்கூடிய பீகார் சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் வாழ்வா சாவா தருணம் அப்படின்றதுதான். ஏன்னா இப்போ பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர் நிதிஷ்குமார். அவர் தான் பீகார் மாநிலத்துடைய முதல்வராகவும் இருக்கிறாரு. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எப்பவுமே பதவி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடந்த 4 வருஷத்துல 3 முறை கூட்டணி மாறி அந்த கூட்டணி மாறினதுக்கு அப்புறமும் கூட முதல்வராகவே ஒருவரால இருக்க முடியும் அப்படின்னா அது நிதிஷ்குமார் மட்டும்தான். இன்னும் ஒரு உதாரணம் அப்படின்னா, காலையில பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே வந்து 2 மணி நேரத்துல ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியுடைய தலைவரான லாலு பிரசாத் யாதவ் கூட பேசி அடுத்த சில மணி நேரங்கள்ல புதிய கூட்டணியுடைய தலைவரா மாறி அதே நாள்ல முதல்வராகவும் வந்திருக்கிறாரு. அப்ப பாத்துக்கோங்க அவருக்கு அந்த முதல்வர் பதவி மேல எவ்வளவு பெரிய வெறி இருக்கும் அப்படின்னு. இந்த சூழல்ல தான் இப்ப நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தல்ல ஒருவேளை பீகார் மாநிலத்துடைய முதல்வரா நிதிஷ்குமார் வர முடியல, பாஜக கூட்டணி அங்க தோல்வியை சந்திச்சுட்டாங்க அப்படின்னா அதோடைய தாக்கம் நேரடியா உணரப்பட போவது டெல்லியில தான். அதிலும் குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடியுடைய அந்த நாற்காலி அப்படின்றது ஆட்டம் காண தொடங்கிரும். அதனாலதான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து ரொம்ப கச்சிதமான அரசியல் காய் நகர்த்தல்களை பாஜக பீகார் மாநிலத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாஜக ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறாங்க அப்படின்னா 120 கிலோமீட்டர் 140 கிலோமீட்டர் வேகத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அந்த மாநிலத்துடைய எதிர்கட்சி தலைவராகவும் எதிர்கட்சி கூட்டணிகளுடைய முதல்வர் வேட்பாளராகவும் இருக்கக்கூடிய tejaswi yadav. கடந்த 1989ஆம் வருஷம் நவம்பர் 9ஆம் தேதி பீகார் மாநிலத்துல பிறந்தவர் தான் tejaswi yadav. இவருடைய அப்பா லாலு பிரசாத் யாதவ், அவர் பீகார் மாநிலத்துடைய முன்னாள் முதல்வர், ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியை நிறுவனரும் அவர் தான். இவங்களுடைய அம்மாவான ராப்ரி தேவியும் பீகார் மாநிலத்துடைய முன்னாள் முதல்வர் தான். tejaswi yadav கூட பிறந்தவங்க 8 பேர். இவர் தான் கடைக்குட்டி. இவருடைய ஆரம்ப பள்ளி படிப்பு அப்படின்றது பாட்னாவில தான் இருந்துச்சு. ஆனா இவருடைய மூத்த சகோதரியை விட்டு பிரிஞ்சிருக்க மனசு இல்லாதனால டெல்லிக்கு வந்து பள்ளி படிப்பை தொடர்றாரு. டெல்லியில இருக்கக்கூடிய டெல்லி பப்ளிக் ஸ்கூல்ல இவர் படிக்க தொடங்கின காலத்திலேயே தெரிஞ்சிருச்சு, எனக்கு படிப்பு வராது, எனக்கு ஸ்போர்ட்ஸ்ல தான் ஆர்வம் அப்படின்னு. அதுலயும் எதுல? கிரிக்கெட்ல. இவர் படிச்ச ஸ்கூலுடைய கிரிக்கெட் டீமுடைய கேப்டனா இவர் நியமிக்கப்பட்டப்போ இவருக்கு வயசு வெறும் 11 தான். அது மட்டும் இல்லாம அண்டர் 13 சொல்லப்படக்கூடிய 13 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கான கிரிக்கெட் போட்டியில டெல்லி அரசின் அணி சார்பாக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாரு. அந்த வருஷம் அந்த அணி நேஷனல் லெவல்ல நடந்த கிரிக்கெட் போட்டியில சாம்பியன்ஷிப்பும் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த டீமோடைய கேப்டனை யார் தெரியுமா இருந்தாங்க? வேற யாரும் இல்லைங்க, கிங் கோலி தான். ஆமா, tejashwi yadav கிங் கோலியுடைய கேப்டன்ஷிப்ல 13 வயசுக்கு உட்பட்ட அந்த கிரிக்கெட் போட்டியிலேயே அவர் விளையாண்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமா படிச்சாதான் வந்து தொடர்ச்சியா கிரிக்கெட்டும் விளையாட முடியும் அப்படின்றதுனால பல்ல கடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாரு. அண்டர் 15, அண்டர் 17 அப்படின்னு இருக்கக்கூடிய அனைத்து கிரிக்கெட் பிரிவுகள்லையும் tejashwi yadav ரொம்ப ஆர்வமா டெல்லி அரசுடைய அணி சார்பாவே கலந்துகிட்டு இருந்தாரு. ஆனா 10வதுக்கு அப்புறம் அவருக்கு சுத்தமா படிப்பே வரல. அதனால டிராப் அவுட் ஆயிடுறாரு. ஆனாலும் அவருடைய கிரிக்கெட் தாகம் அப்படின்றது நீடிச்சுக்கிட்டே தான் இருந்தது. தொடர்ந்து டெல்லி அணி சார்பா விளையாண்டுகிட்டே இருந்தாரு. 2009ஆம் வருஷம் ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய கிரிக்கெட் அணியில சேர்ந்த இவரு விஜய் ஹசாரே கோப்பை, சையத் முஸ்தாக் அலி கோப்பை அப்படின்னு இந்தியாவுடைய முதல் நிலை கிரிக்கெட் போட்டிகள்ல தொடர்ச்சியா விளையாண்டுகிட்டே இருந்தாரு. இதுல ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சம் 2008ஆம் வருஷத்துல இருந்து 2012ஆம் வருஷம் வரைக்கும் IPL போட்டிகள்ல டெல்லி டேர்டெவில்ஸ் அணியில இடம்பெற்றிருந்தாரு. கிரிக்கெட் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவருடைய அரசியல் ஆசை அப்படின்றதும் இருந்துகிட்டே தான் இருந்தது. 2010வது வருஷமே அவருடைய ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி சார்பா பீகார் மாநிலத்துல தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தார். அப்ப அவருக்கு வயசு எவ்வளவு தெரியுமா? சும்மா கெஸ் பண்ணுங்களேன். வயசு வெறும் 20 தாங்க. 2013வது வருஷத்துக்கு அப்புறமா தீவிர அரசியல்ல களமிறங்க தொடங்கின tejashwi yadav 2015ஆம் ஆண்டு பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் களம் காண்டாரு. முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகவும் ஆனாரு. சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் கிடையாது, அந்த வருஷம் பீகார் மாநிலத்துடைய துணை முதல்வராகவும் பொறுப்பேற்றிருந்தாரு. அப்ப அவருக்கு வயசு வெறும் 25 தான். இவ்வளவு இளம் வயதுல இந்தியாவுல ஒரு டெபுட்டி சிஎம்மா ஆன முதல் நபர் tejashwi yadav தான். வெறும் துணை முதல்வர் மட்டும் கிடையாது, பொதுப்பணித்துறை, சுற்றுச்சூழல் துறை அப்படின்னு முக்கிய அமைச்சகங்களுடைய இலாக்காக்களையும் தன் வசம் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா அவருடைய தந்தையான லாலு பிரசாத் யாதவுக்கு வழக்குகள் ஒரு பக்கம், அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது அப்படின்றதன் காரணமா 2018வது வருஷம் கட்சியுடைய தலைவராகவும் உயர்றாரு. அப்போ அவருக்கு வயசு வெறும் 27. நிதிஷ்குமாருடனான உறவை முறிச்சுக்கிட்டு 2020வது வருஷம் tejashwi yadav பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டார். மொத்தம் இருக்கக்கூடிய 243 தொகுதிகள்ல 144 இடங்கள்ல போட்டியிட்டு 75 இடங்களை வெற்றி பெற வச்சாரு தனது கட்சியை. பாரதிய ஜனதா கட்சி, நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம்னு ரெண்டு பெரும் முதலைகளுக்கு மத்தியில தனிப்பெரும் கட்சியா ராஷ்டிரிய ஜனதா தளத்தை அவரு கொண்டு வந்திருந்தாரு. அப்புறம் 2022வது வருஷம் நிதிஷ்குமார் பாஜகவுடனான உறவை முறிச்சுக்கிட்டு மீண்டும் தேஜஸ்வி யாதவை கூட்டணிக்கு சேர்த்தப்போ மீண்டும் அவரு துணை முதல்வராயிருந்தாரு. 2024ல நிதிஷ்குமார் மீண்டும் பாஜக கூட கூட்டணி சேர்ந்து மீண்டும் முதல்வரானப்போ சட்டமன்றத்துல வச்சு அரசுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது tejashwi yadav ஒரு பேச்சு பேசியிருந்தாரு. அது பீகார் அரசியல்ல இப்ப வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் பேச்சா இருக்கு. முதல்வர் நிதிஷ்குமாரை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு 40 நிமிடத்துக்கு மேல சட்டமன்றத்துல எந்த விதமான குறிப்புகளும் இல்லாம நிதிஷ்குமாருடைய கேரக்டரை பத்தி அவர் சொன்ன பேச்சு அப்படின்றது நிதிஷ்குமாருக்கு பீகார் மாநில அரசியல்ல மிகப்பெரிய டேமேஜ் அப்படின்றத ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் நிதிஷ் என்றால் பச்சோந்தி அப்படின்ற ஒரு பட்டப்பேரு, ஒரு அடைமொழி அப்படின்றது பீகார் மாநிலத்துல பரவலா பரவ தொடங்குச்சு. கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் tejaswi yadav ஆல்ரவுண்டர். அவரு பவுலிங்கும் பண்ணுவாரு, கீப்பிங்கும் பண்ணுவாரு, பேட்டிங்கும் பண்ணுவாரு, ஃபீல்டிங்கும் பண்ணுவாரு, ஏன் சில சமயங்கள்ல பெஞ்சிலையும் உட்காருவாரு. அரசியல்லையும் அதே மாதிரிதாங்க. அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை ரொம்ப கச்சிதமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியுடைய ஒத்துழைப்பு இந்த சட்டமன்ற தேர்தலில் முழு அளவுல இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட அதை பத்தின சோர்வோ அதை பத்தின கம்ப்ளைண்ட்ஸோ எதையுமே சொல்லாம ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 18ல இருந்து 21 மணி நேரம் சூறாவளி பிரச்சாரம் அப்படின்றத பீகார் மாநிலம் மொத்தமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. 35 வயதுக்கு கீழே இருந்தாலும் கூட கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள்ல காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அத்தனை பேரையுமே அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கக்கூடிய இடத்துல வச்சிருக்கிறாரு tejaswi yadav. 2020 சட்டமன்ற தேர்தல் பார்த்தோம்ல, அதுல tejaswi yadav அவருடைய கட்சியை பெரிய அளவிலான வெற்றியை பெற வச்சிருந்தாரு. ஆனா கூட்டணிகள் கொஞ்சம் இடங்களை பெற தவறுனதுனாலதான் அவரால முதல்வர் அப்படின்ற அந்த இடத்துக்கு போக முடியல. ஒருவேளை போயிருந்தார்னா இந்தியாவிலேயே இளம் வயது முதல்வர் அப்படின்ற பெயரும் கூட அவருக்கு கிடைச்சிருக்கலாம். இப்போ அந்த இடத்தை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் மிக தீவிரமா செயல்பட்டு இருக்கிறாரு. வெறும் 35 வயதான இந்த இளைஞனுடைய இவ்வளவு தீவிரமான அரசியல் பணிகள் அப்படின்றதுதான் பாஜகவுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் சிம்ம சொப்பனமான ஒரு விஷயமா மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து கிடையாது. இன்னொரு பக்கம் tejaswi yadav மீது நிறைய குற்றச்சாட்டுகள் அப்படின்றதும் இருக்கு. குறிப்பா பணம் வாங்கிக்கிட்டு அரசு வேலைகள்ல அவர் நிறைய பேரை சேர்த்தாரு, அவர் நிறைய முறைகேடு பண்ணியிருக்கிறார், ஊழல் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அவர் மேல சில கொலை வழக்குகள் அப்படின்றதெல்லாம் நிலுவையில் இருக்கு. இதுக்கான நெருக்கடி, இடியுடைய விசாரணை அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் கூட இப்போதைக்கு அவருடைய முழுக்க முழுக்க கவனம் அப்படின்றது பீகார் அரசியல் களத்துல மட்டும்தான் இருக்கு. அதை நோக்கி அவர் ரொம்ப விரைவாகவும் போய்கிட்டு இருக்கிறாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆளா இருக்கிறார்ல. தேசிய அரசியல்ல ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் tejaswi yadavக்கு இருக்கு அப்படின்றதுதான் பெரும்பாலான அரசியல் நோக்கர்கள் ஒரு கருத்துக்களா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க tejaswi yadav பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்த வீடியோவின் மூலியமா தான் நீங்க tejaswi yadav அப்படின்ற ஒரு மிக முக்கியமான தலைவர் இந்தியாவில் இருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு இது சம்பந்தமான எந்த விஷயம் தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், இந்த இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் புதுசா இருந்துச்சு அப்படின்ற மாதிரியான எந்த தகவல் உங்ககிட்ட இருந்தாலும் அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை இதை நான் நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.